இப்போதைக்கு நம்மளுடைய பருவநிலை மாற்றம் காரணமாக பலரும் நம்மள இருமல் சளியால் அவதிப்பட்டு வரோம். அவங்க எல்லாமே வீட்டில் உள்ள சில பொருட்களை வச்சு எளிதாக இருமலை போக்குறதுக்கான டிப்ஸை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to thaenmittai YouTube channel. அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது தேன் மற்றும் இஞ்சியை பயன்படுத்தி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான். நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கிற மருத்துவ குணம் வாய்ந்த பொருட்கள் தான் தேனும் இஞ்சியும். இந்த இரண்டுமே நம்ம முன்னோர்களால் சளி இருமல் போது அதிகம் பயன்படுத்தப்பட்டவை அப்படின்னு சொல்லலாம். இதில் இஞ்சி சளியை இறுக்கமடைய செய்யுது, தொண்டை எரிச்சலிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. தேன் தொண்டை வலியை போக்குது. அதனால் இஞ்சியை அரைச்சி சாறு எடுத்து அதோட கொஞ்சமாக தேன் சேர்த்து கலந்து குடிக்கும்போது இருமல் மற்றும் தொண்டை வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இப்படி தினமும் 2 வேளை நம்ம சாப்பிட்றது நமக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது மஞ்சள் பால். மஞ்சளில் குர்குமின் எனும் சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இந்த மஞ்சள் தூளை பாலுடன் சேர்த்து கலந்து தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சளி, தொண்டை கரகரப்பு, இருமல் போன்றவற்றிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது மூலிகை தேநீர். நல்ல குளிர்ச்சியான காலத்தில், அதுவும் மழை நேரத்தில் சூடான மூலிகை தேநீரை நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது அது உடலுக்கு இதமாக இருக்கிறதோடு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். அதுவும் துளசி, பட்டை, மஞ்சள் ஆகியவற்றை கொதிக்கும் நீரில் போட்டு ஒரு கொதி விட்டு இறக்கி வடிகட்டி குடிக்கும்போது நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைந்து சளி இருமலிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இருமலுக்கான கஷாயம். இந்த கஷாயம் செய்கிறதுக்கு சின்ன உரலில் 2 துண்டு இஞ்சி, ஒரு கையளவு துளசி, 5 மிளகு, 5 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 5 புதினா இலைகள் ஆகியவற்றை நம்ம சேர்த்து நல்லா இடிச்சிக்கணும். ஒரு பாத்திரத்தில் 1 கப் தண்ணீர் வச்சு அடுப்பில் வச்சு அதை நல்லா கொதிக்க வச்சு இந்த நம்ம இடித்து வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அதை இறக்கி வடிகட்டி ஆற வச்சு நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தேன் கலந்து குடிக்கலாம். இந்த கஷாயத்தை சளி இருமல் பிடிச்சிருக்கும் போது செஞ்சு குடிக்கும்போது உடனே நல்ல நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததாக ஆவி பிடிக்கிறது ரொம்ப உதவியாக இருக்கும். குளிர்ச்சியான காலத்தில் கடுமையான மூக்கடைப்பு, நெஞ்சு எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நல்ல சூடான நீரில் யூக்கலிப்ஸ் ஆயிலை சில துளிகள் சேர்த்து அந்த தண்ணீரை 10 நிமிடம் ஆவி பிடிக்கணும். இப்படி ஒரு நாளைக்கு 2 முறை செஞ்சுட்டு வரும்பொழுது மூக்கடைப்புலேருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது ஒர்க் அவுட் ஆச்சு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.